திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சமயம் வேறு மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்த்துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. காரைக்கால் அம்மையார் அவங்களது பதினோராம் திருமுறையில் நம்ம பார்க்குறோம். பதினோராம் திருமுறை காரைக்கால் அம்மையார்.
திரு இரட்டை
இடர்கலையாரேனும் எமக்கு இறங்காரேனும் படரும் நெறி பணியாரேனும் சுடர் உருவில் என்பார கோலத்து எரியாடும் எம் மானார்க்கு அன்பு அறாது என் நெஞ்சு அவர்க்கு அப்படின்னு அழகான அற்புத திருவந்தாதியில் சொல்லியிருக்காங்க.
நெறி பணியேறனும் கோலத்து எரியாடும் அன்பு அறாது என் நெஞ்சே அவருக்கு.
எவ்வளோ ஒரு அருமையான அம்மையார் பார்த்தீங்களா? திரு ஞான சம்பந்தர் முதல் ராகமே நட்டப்பாடை எடுத்து பாடியிருப்பார். அந்த அம்மாவுக்கு செய்கிற மரியாதை நிமித்தமாக பெரியவங்க பாடிட்டு போயிருக்காங்கன்னு அந்த நட்டப்பாடையை எடுத்து பாடியிருப்பார் திரு ஞானசம்பந்தர். இப்போ நாம் காரைக்கால் அம்மையார் அருளி செய்த திரு இரட்டை மணிமாலை
காரைக்கால் செலுத்தி நாலாம் ப
பதினோராம் திருமுறை நாலு இரட்டை மணிமாலை கிளர்ந்துந்து இருபது பாடல்களை கொடுத்துருக்காங்க.
நாலாம் மணிமாலை கிளர்ந்து அது பாடல்.
ரெண்டு பகுதியாக பாடுறேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ தான் நம்மளுடைய ப பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், பன்னிரு திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம், தயவு செஞ்சு குறை கூற வேணாம். இது இந்த வேஷம் இது நல்லா இருக்குது இந்த வேஷம் அப்படின்றீங்க. இப்போ நான் வேஷம் போட்டுங்கிறது இந்த நெக்லஸ் ஒன்று தான். நார்மலாகவே நாங்கள் இப்படி தான் இருக்கிறேன். நாங்கள் நான் இப்படி தான் இருக்கிறேன். நான் என்றைக்கும் இன்னும் புடி புடியாக நகை போட்டுருப்பேன். இந்த ருத்ராட்சம் பூண்டதுக்கப்புறம் நான் அவ்வளோவா நகைங்கள்லாம் பொன் நகையுமே அதிக அதிகமாக போடுறது கிடையாது. இதை வேஷம்னு சொன்னால் நான் இதுக்கு முன்னாடி இருந்ததை போட்டிருந்தா அதை என்னன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வாய் இருக்குதுன்னு எதையா பேசிட்டு போவாதீங்க, அடுத்தவங்க மனசை புண்படுத்தாதீங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்
காரைக்கால் அம்மையார் அருளி செய்த திரு இரட்டை மணிமாலை பதிகம் பதினோராம் திருமுறையில் நாலாம் பதிகம்.
செய்த
கிளர்ந்துந்து வெந்துயர் வந்து அடும் போது அஞ்சி நெஞ்சம் என்பாய் தளர்ந்திங்கு இருத்தல் தவிர்த்தி கண்டாய் தளராது வந்தி வளர்ந்து உந்து கங்கையும் வானத்து இடைவளர் கோட்டு வெள்ளை இளந்திங்களும் எருக்கும் இருக்கும் சென்னி ஈசனுக்கே.
இருக்கும் சென்னி ஈசனுக்கே.
ஈசனவன் அல்லாது இல்லையென நினைந்து கூசி மன தகத்து கொண்டிருந்து பேசி மறவாது வாழ்வாரை மண்ணுலகத்து என்றும் பிறவாமை காக்கும் பிரான். பிரானென்று தன்னை பல நாள் பரவி தொழுவார் இடர் கண்டு ஈரான் என்ன நிற்கின்ற ஈசன் கண்டீர் இனவண்டு கிண்டி போரா நின்ற கொன்றை பொதும்பற் கிடந்து பொம் என்று உறைவாய் ஆறா நின்று இறைக்கும் சடை செம்பொன் நீள்முடி அந்தணனே. அந்தணனை தஞ்சமென்று ஆட்பட்டார் அழாமே வந்தணைந்து கந்தளிக்கும் வல்லாளன் கொந்தணைந்த பொன் கண்டால் பூணாதே கோள் நாகம் பூண்டானே என் கண்டாய் நெஞ்சே இனி. இனிவார் சடையினில் கங்கை என்பாலை அங்கத்து இருந்த கனிவாய் மலை மங்கை காணில் என் செய்தி கையில் சிலையால் முனிவார் திரிபுரம் மூன்றும் வெந்து அன்று செந்தீயில் மூழ்க தனிவார் கணை ஒன்றினால் மிக கோத்த எம் சங்கரனே.
சங்கரனை தாழ்ந்த சடையானை அச்சடை மேல் பொங்கரவம் வைத்து உகந்த புண்ணியனை அங்கொரு நாள் அவா என்று ஆழாமை காப்பானை எப்பொழுதும் ஓவாது நெஞ்சே உரை.
உரை
உரைக்கப்படுவதும் ஒன்றுண்டு கேட்கில் செவ்வான் தொடைமேல் இறைக்கின்ற பாம்பினை என்றும் தோடேல் இழிந்து ஓட்டந்து எங்கும்
ஓட்டந்து எங்கும் இறக்கின்ற
திரைக்கின்ற கங்கையும் தேன் நின்று கொன்றையும் செஞ்சடை மேல் விரைகின்ற வன்னியும் சென்னி தலை வைத்த வேதியனே.
சென்னி தலை வைத்த வேதியனே
வேதியனை வேத பொருளானை வேதத்துக்கு ஆதியனை ஆதிரை நன்னாளானை சோதிப்பான்வல் ஏனாமாய்ப்புக்கு மலவனும் மாட்டாது இல்லேன் ஆமாயன்றான் கீழ்.
வேத பொருளானை ஆதியனை ஆதிரை நன்னாளை ரசிப்பான் வல்லேன் ஆய்ப்புக்கு மாலவனும் மாட்டாது இல்லேன் ஆமா என்றான் கீழ்
கீழாயின துன்ப வெள்ள கடல் தள்ளி உள்ளூர போய் விழாது இருந்து இன்பம் வேண்டுமென்பீர் விரவார் புறங்கள் பாழாயிடக் கண்டன் என் தோழன் பைம்பொற்கழலே தாழாது இறைஞ்சி பணிந்து பண்ணாலும் தலை நின்மினே.
வீழாது இருந்து வேண்டும் என்பே கண்ட கண்டன்
தலையாய ஐந்தினையும் சாதித்து தாழ்ந்து தலையாயின உணர்ந்தோர் காண்பர் தலையாய அண்டத்தான் ஆதிரையான் ஆலாலம் உண்டு இருண்ட கண்டத்தான் செம்பொற்கழல்.
சாதித்து தாழ்ந்து
பத்து பாடல்கள் முடிஞ்சுது.
அடுத்த பகுதி.
இது அடுத்த பகுதியில் மீதி பத்து பாடல்களை நம்ம பார்ப்போம். காரைக்கால் அம்மையார் அருளி செய்த இதில் காரைக்கால் அம்மையார் பேயார்னு கொடுத்துருப்பாங்க.
அந்த அம்மா பேய் வடிவம் வாங்கிக்கினாங்க இல்லையா, ஆகையினால அது அம்மையார் பேயார்னு கொடுத்துருப்பாங்க.
இரு இரட்டை திரு இரட்டை மணிமாலை அருளி செய்த
திரு இரட்டை மணிமாலை. எனக்கு ரெண்டு நாளாக ஃபீவர், அதனால் பாடல் நடுவில் இருமி இருமி பாடிக்கிட்டு இருக்கிறேன், முடியலை. இருந்தாலும் நம்ம விடாது பணியை செய்யணும் அப்படின்னுட்டு செய்கிற எங்கள் அப்பனுடைய திருவருள் எனக்கு பரிபூர்ணமாக இருக்குது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எவ்வளோ அருமையாக வந்து காரைக்கால் அம்மையாருடைய பாடல்களை பார்த்தீங்களா, எப்படி பாடியிருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் இருக்குதுன்னு தெரியுமா? காரைக்கால் அம்மையார் இது மாதிரி பாடலெல்லாம் பாடி வச்சுருக்காங்கன்னு தெரியுமா? அருமையாக ம் இதையெல்லாம் கேட்டு முடிவுலேருந்து ஆரம்பிக்கிறது, முடிவுலேருந்து ஆரம்பிக்கிறது.
தலைமை
அருமையாக இந்த இருபது பாடல்களை திரு இரட்டை மணி மாலையில் கொடுத்துருக்குறாங்க. இதையெல்லாம் கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.